தென் மாவட்டங்களை பொறுத்தளவுல எல்லாம் ரசிகர் மன்றமா இருந்தாலும் சரி, அரசியலா இருந்தாலும் ஜாதியா, ரவுடித்தனமா இருந்தாலும் ஜாதியா தான். இந்த தேவமார் மட்டும்தான் இருக்கிற இடத்துக்கு விசுவாசமா இருக்கணும்ன்ற நினைப்புல இருக்கிறவங்க. இந்த விசுவாசத்தை, நன்றி உணர்வை, வீர உணர்வை இவங்க எல்லா கட்சிகளும் பாடக்காயா தான் பயன்படுத்து. என்னடா கண்ணை ஒரு மாதிரி வர்றது மாதிரி தெரியுது, நம்மளை மிஞ்சி போயிடுவானோ?
சரி சரி. ஓ ஓகே ஓகே.
அப்போ இது வந்து இயல்பா இந்த மைனாரிட்டி சமூகங்களுக்கு உள்ளத்துக்குள்ள இருக்கிற பய உணர்வு.
பயம். ஓகே.
அந்த காலத்துக்குள்ள கோழி அடக்காப்போம், அடையில வச்சிருப்போம்.
ம் ம்
அதுக்கு முன்னால அந்த கோழி குஞ்சுக்கோ வந்து காக்கான்னா என்னன்னு தெரியாது, பருந்துன்னா என்னன்னு தெரியாது.
ம்.
அதை அடைய விட்டு இப்படி வெளியே இறக்கி விட்டு வாசல்ல விட்டுருந்துருப்போம். அந்த காக்கா நிழல் பட்டா கூட பயந்து ஓடியாந்துரும்.
ஓ, பயந்து ஓடிந்துரும். ஆமா ஆமா.
அந்த மாதிரி இந்த தேவமார் சமுதாயத்தை கண்டு உள்ளத்துக்குள்ள ஒரு பய உணர்ச்சியோட வாழக்கூடிய மற்ற சமுதாயங்கள், இவங்க தப்பு பண்றாங்களோ இல்லையோ, இவங்க சார்ந்து இருக்கக்கூடிய ஆட்களுக்கு துணிஞ்சு தப்பு பண்ணுவாங்க.
ம் ம் கண்டிப்பா.
எந்த வந்து
அதாவது மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்களா இருந்தா கூட நண்பர் காப்பாத்து.
அவங்கள நண்பன் அவனை காப்பாற்றணும் அப்படின்னு அவன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான்.
ஆமா ஆமா
இவன் இவனை காட்டி கொடுக்க விரும்ப மாட்டான்.
ஆமா ஆமா
அது மருது பாண்டியர்ல இருந்து ஊமத்துரைக்கு அடைக்கலம் கொடுத்ததுனாலதான் இந்த வேலையை.
ஆமா. உயிரம்.
இல்லையே, எனக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லை. என்ன நட்போட இருக்கிறவங்க இடைக்காலத்துல ஒரு 8 வருஷம் பிரிட்டிஷ்காரனோட நட்போட இருக்கிறாங்க.
ஆமா ஆமா. ம்
தான் என்னவா இருந்தாலும் இவன் இந்தியன், நம்ம தமிழ்நாட்டுல நம்மளை தஞ்சம்னு வந்துட்டான் ஊமைத்துரை, அவனை பாதுகாக்கணும்ன்றதுக்காக ஆட்சி இழந்தாங்க, உயிர் இழந்தாங்க.
ம். ஆமா. மொத்த தமிழ்நாட்டிலையும் இன்னைக்கு கொங்கு மண்டலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க உள்ள பெரும்பான்மையா இருக்கிற சமூகத்தினர் தான் வந்து அரசியல்ல ஒரு ஆளுமையா இருக்காங்க. அதே மாதிரியே நீங்க இது வட மாவட்டத்துல எடுத்தீங்கன்னா அங்க உள்ள எந்த சமூகம் பெரும்பான்மையா இருக்கு அதுதான். கீழே நீங்க நாகர்கோவில் கன்னியாகுமரி எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அங்க எந்த சமூகம் பெரும்பான்மையா இருக்கோ அவங்க தான் வந்து அனைத்து கட்சியிலும் ஒரு ஆளுமையா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க தென் மாவட்டத்துல மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தேனி இங்க பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்தினருக்கு இன்றைய அரசியல் கட்சி, தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, திராவிட கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த அரசியல் கட்சிகளில் அவர்களுக்கான அங்கீகாரமும் மரியாதையும் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்ல.
ம்
ஆனா இவங்களை பூரா மற்றவங்க எல்லாம் இப்ப நீங்க சொன்ன கொங்கு மண்டலம் மற்ற பகுதிகளெல்லாம் இருக்கக்கூடிய வேற்று சமுதாயம், மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்க, வேறு வேறு இயக்கங்கள்ல இருக்கக்கூடியவங்களாம் கைகோர்த்து பேச ஒரு இணக்கமான உறவுல இருக்கிற மாதிரி இருப்பாங்க.
ம் ம்
ஆனா இங்க இந்த தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய தேவமாருக்கு மட்டும் இவனுக்கு என்னமோ இந்த கட்சியில நாம இந்த கட்சியில இருக்கோம், நம்ம தான் இந்த கட்சியை தாங்கி பிடிக்கிறோம், இந்த கட்சிக்கு ரொம்ப விசுவாசமா இருக்கணும் அப்படின்ற ஒரு குணத்துல எதிரியாவே பார்ப்பான்.
ம்
மற்றவங்கெல்லாம் இணைஞ்சிருவாங்க.
ஆமா, இணைஞ்சிருவாங்க.
இங்க இருக்கிறவன் தேவமாறு மட்டும் தான் ஏத்துக்கிட்ட கொள்கைக்கு உயிரை தரக்கூடியக்கிறது அது அந்த கட்சிக்கு விசுவாசமா இருக்கிறான்.
கட்சி அதுக்கு பேரு தானே சார் விசுவாசம். இல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா
இந்த கட்சி விசுவாசத்தை இவனுங்க இந்த ஜனங்களை பகடக்காய ஆக்கி பிரிச்சு வைக்கிற வேலை தான் இருக்கு.
ம்
திமுகவில் இருக்கக்கூடிய இப்ப வந்து இன்னைக்கு பொன் முத்துராமலிங்கமா இருந்தாலும் மூர்த்தியா இருந்தாலும் இன்னைக்கு கூடிய மணிமாறனா இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் இவங்களுக்குள்ள ஒரு இணக்கமான உறவு இருக்காது.
ம் ம் ம்
ஒரு ஆர்பி உதயகுமாரோ ஒரு செல்லூர் ராஜோ அப்படின்னு சொல்லிதுன்னா மற்ற கட்சியில இருக்கக்கூடியவங்கள பொது தளத்துல கூட நின்று பேசுறதுக்கு யோசிப்பாங்க.
ம் யோசிப்பாங்க.
ஏன்னா நம்மளை பத்தி எதுவும் சந்தேகப்பட்டுருவானோ,
ம் இல்ல அது வந்து அவங்க ஏற்றுக்கொண்ட கட்சிக்கு விசுவாசமா இருக்கு.
கட்சிக்கு விசுவாசமா இருக்கிறான், கட்சிக்கு விசுவாசமா இருக்கிறான்.
ஓகே ஓகே. ம்
மத்ததுகள்ல வந்து அதை தாண்டி ஒரு ரகசிய உறவு வச்சுக்கிறாங்க.
ம்
அதனால அரசியல்ல வந்து இணக்கமா போயிடுறாங்க. இவன் வந்து மனசளவுல ஒரு தலைவனை ஏத்துக்கிட்டோம், மனசளவுல ஒரு கொள்கையை ஏத்துக்கிட்டோம்னா அதுக்கு விசுவாசமா இருக்கணும் அப்படின்றதுல அவன் எப்ப வெகுண்டெழுவான், இவன் ஏமாற்றப்படும் போது அவன் வந்து நம்மளை வந்து பகடக்காய ஆக்கி இருக்கிறான்ற கோபம் வரும்போது வெடிச்சு எதிரியா வெளியே போவானே தவிர விசுவாசத்துல அவன் கட்சி விசுவாசத்துல இருக்கான்.
ம்
ஏன் நீங்க சொல்ற திருநெல்வேலியில மிகப்பெரிய வழக்கறிஞராக இருந்தவர் ரத்னவேல் பாண்டியன்.
இல்ல இப்ப நீங்க இப்ப ம்
அவர் பின்னால சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா கூட வந்தார்.
ஜட்ஜர்.
அவர் திமுகவில் ஜெயிக்க முடியல, தேர்தலில் நின்னாரு, தோத்து போயிட்டாரு.
ம்
அந்த மாவட்ட செயலாளர் இருந்த சிவசாமின்றவரோட இணைஞ்சு பக்கம் எதிர்த்து போராடி வைக்க முடியல. அதனால அவர் வந்து அரசு பிளீடரா போனார், அரசு வழக்கறிஞரா போய் அதுல இருந்து தான் அவர் ஜட்ஜா வந்தார். இந்த மாதிரி எங்க வந்து வந்து தென் மாவட்டங்களை பொறுத்தளவுல எல்லாம் ரசிகர் மன்றமா இருந்தாலும் சரி, அரசியலா இருந்தாலும் ஜாதியா, ரவுடித்தனமா இருந்தாலும் ஜாதியா தான் இருக்கு. இது வந்து ஆளுங்கட்சிகள் பண்ண சதிதான தவிர இயல்பா இந்த ஜனங்களுக்கு இருக்கக்கூடிய நட்பு, விசுவாசம், பழக்கம் அப்படின்றத மொத்தமா தொடச்சி எரிஞ்சிட்டு இவங்களை எதிரியாவே பார்க்கணும் அப்படின்றத காமராஜ் ஆரம்பிச்சு வச்சது, கருணாநிதி வளர்த்தது.
ம்
இன்னைக்கு திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து இல்லை, எல்லா கட்சிகளுமே தேவமார் சமுதாயத்தை ஒரு எடுபடியா தன்னுடைய பகடைக்காயா அல்லது தங்களுடைய பாதுகாவலரா வச்சுக்கணும்னு தான் விரும்புறாங்களே தவிர அரசியல் அதிகாரத்துக்கு தூக்கி கொண்டு போய் உட்கார வைக்கிற அளவுக்கு யாரும் விரும்புறதில்லை.
ம்
பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தாலும் அவர் ஒரு பரிசுத்தமான ஒரு தேவர் தொண்டரா தான் தன்னை வெளிப்படுத்திக்கிறவார்.
ம்
அவர் பதவியில இருந்தாலும் இல்லைனாலும் வெளிப்படுத்திக்கிறாம பசும்பொன்னுக்கு வந்து பால் குடம் எடுத்துட்டு வருவார், பால் குடத்துன்னு.
கண்
இன்னைக்கு நீங்க சொல்ல ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இன்னைக்கு திராவிட இயக்கங்களுக்கு போட்டியா அரசியல் ரீதியா ஒரு ஒரு பேட்டி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அவர் எதிர் தாக்குதல் நடத்துறது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதுல முழுசா தேவரை தான் அவர் பயன்படுத்திக்கிறார்.
ம் ம்.
தேவர் சொன்ன தத்துவங்கள், கொள்கைகள், அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் தான் இந்த திமுகவுக்கு எதிர்ப்பா, திராவிட இயக்கங்களுக்கு எதிர்ப்பா தேவர் இருந்தார், அந்த தேவரை நாங்க கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி தான் இவங்க நிக்க முடியுமே தவிர,
ஓகே ஓகே ஓகே. இல்ல,
தேவரை சொல்லிட்டா இந்த ஒட்டுமொத்த தேவர் சமுதாயத்துக்கு ஏதோ நல்லது செஞ்சிட்டதாக இந்த ஜனங்கள் நினைக்கிறான்.
அப்ப ஏமாற்றப்படுறாருன்னு நினைக்கிறீங்களா? அந்த சமூகம், இந்த சமூகம் வந்து ஏமாற்றப்படுதா சார்?
இருக்கலாம்.
இல்ல.
வந்து ஏன்னா ஒவ்வொரு கட்சி, நான் ஒரு அரசியல் கட்சியில இருக்கிறேன். இந்த அரசியல் கட்சியில நான் படிப்படியாக தான் வளரணும், அது அந்த கட்சி சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்.
ம்.
அதே மாதிரி எல்லா கட்சிகள்லையும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், மெஜாரிட்டி சமுதாயம் ஆளுமையா வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா மைனாரிட்டி சமூகம் ஆட்சி நடத்த முடியாது.
இல்ல சார், நீங்க ம்.
அப்ப நீங்க மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய சமுதாயத்தை பிச்சு வைக்கித்தான் ஆகணும். காமராஜர் காலத்தில் காமராஜர் வந்து அன்னைக்கு 8 அமைச்சர் வச்சுக்கிட்டு இருந்தாரு.
ம்.
அதுல ஒருத்தர் ராம்நாத் ராஜா,
ம். Okay okay.
Ramanathapuram ராஜா ஒருத்தர், PWD விளையாட்டுத்துறை அமைச்சராக தான் அவர் இருந்தாரு.
ம். ம்.
ஆனா அவர் ஜாதி விசுவாசத்தோட வந்து சமுதாய ரீதியான ஏதாவது பணிகளுக்கு போயிருப்பாரா?
ம். கிடையாது.
கிடையாது.
ம்.
இவங்க மட்டும்தான், இந்த தேவமார் மட்டும்தான் இருக்கிற இடத்துக்கு விசுவாசமா இருக்கணும்ன்ற நினைப்புல இருக்கிறவங்க. இந்த விசுவாசத்தை, நன்றி உணர்வை, வீர உணர்வை இவங்க எல்லா கட்சிகளும் பாடக்காயா தான் பயன்படுத்து. அப்போ இது வந்து இயல்பா அந்த மைனாரிட்டி சமூகங்களுக்கு உள்ளத்துக்குள்ள இருக்கிற பய உணர்வு.
பயம். Okay okay.
இந்த அந்த காலங்கள்ல எல்லாம் இப்பதான் அந்த இதுகள்லாம் இல்லை. அந்த காலத்துங்களில் கோழி அடக்காப்போம், அடையில வச்சிருப்போம்.
ம். ம்.
அதுக்கு முன்னால அந்த கோழி குஞ்சுக்கோ வந்து காக்கான்னா என்னன்னு தெரியாது, பருந்துன்னா என்னன்னு தெரியாது.
ம். ம்.
அதை அடைய விட்டு இப்படி வெளியே இறக்கி விட்டு வாசல்ல விட்டுருந்துருப்போம். அந்த காக்கா நிழல் பட்டா கூட பயந்து ஓடியாந்துரும்.
ம். பயந்து ஓடிந்துரும். ஆமா ஆமா.
அந்த மாதிரி இந்த தேவமார் சமுதாயத்தை கண்டு உள்ளத்துக்குள்ள ஒரு பய உணர்ச்சியோட வாழக்கூடிய மற்ற சமுதாயங்கள், மற்ற சமுதாயம் அரசியல்ல இவங்க விட்டுட்டா இவங்க எங்கேயோ போயிடுவாங்கடா, ஒண்ணும் இல்லாம இருக்கும்போதே இவ்வளவு அதிகாரம் பண்றாங்க, நம்மளை ஆட்டி படைக்கிறாங்க, நாளைக்கு அதிகாரத்துக்கு வந்துட்டா நம்மளை வந்து வச்சு பார்ப்பாங்களா?
ம். அரசியல்ல. ம். ம். விட்டுட்டோம். பண்றாங்க. ம். ம். ஆ.
அப்ப இவங்கள எப்போ வந்து மட்டம் தட்டணும், எந்த அளவுல உங்களை வச்சுக்கிறணும் அப்படின்னு இவங்களும் வந்து பொது தளத்துல இவங்க தப்பு பண்றாங்களோ இல்லையோ, இவங்க சார்ந்து இருக்கக்கூடிய ஆட்களுக்கு துணிஞ்சு தப்பு பண்ணுவாங்க.
ம். ம். கண்டிப்பா.
எந்த வந்து
ம். அதாவது மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்களா இருந்தா கூட.
அவங்கள நண்பன் அவனை காப்பாத்தணும் அப்படின்னு அவன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான், இவன் இவனை காட்டி கொடுக்க விரும்ப மாட்டான்.
என்ன காப்பாத்து. ஆமா ஆமா. ஆமா ஆமா.
அது மருது பாண்டியர்ல இருந்து ஊமத்துரைக்கு அடைக்கலம் கொடுத்ததுனாலதான் இந்த வேலையை.
ஆமா, உயிரம்.
இல்லையே எனக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லை, என்ன நட்போட இருக்கிறவங்க இடைக்காலத்துல ஒரு 8 வருஷம் பிரிட்டிஷ்காரனோட நட்போட இருக்கிறாங்க.
ஆமா ஆமா. ம்.
அந்த நட்பை கெடுத்துக்கிறதுக்கு வந்து விருப்பம் இல்லாம தான் என்னவா இருந்தாலும் இவன் இந்தியன், நம்ம தமிழ்நாட்டுல நம்மளை தஞ்சம்னு வந்துட்டான் ஊமத்தரை, அவனை பாதுகாக்கணும்ன்றதுக்காக ஆட்சி இழந்தாங்க, உயிர் இழந்தாங்க.
ம். ஆமா.
உங்கள் Dinaseval.